வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பிரச்சனைகள் பல விதமாக போயின்னு இருந்தாலும் நம்ம இலக்கிய எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்குவாங்கன்னு சொல்லிட்டு சும்மாவை சொல்லுவாங்க. என்னடா பண்ணாங்க அப்படி இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருக்கால அவளோட சுயரூபத்தை வெளியே கொண்டு வரதுக்கு அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனால் சுயரூபத்தை வெளியே கொண்டு வர முடியல. ஆனால் இப்போ அஞ்சலியே தன்வாயே தனிக்க தெரியும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அவ பண்ண லீலைகளால் அவளே மாட்டிக்கினா. இப்போ கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கால, அவ இருந்துன்னு வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே சும்மா பொலா பொலா பொலான்னு போய் கண்ணுக்கு முன்னு தெரியாம அடி அடிக்க ஆரம்பிச்சான். உடனே அவர் இருந்து ஒரு பக்கம் எதுக்கு என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மறுபக்கம் நம்ம பைரவி சப்போர்ட்டுக்கு வந்துடுறா. டி கார்த்தி அருவில்ல பிரெக்னெண்டா இருக்கிற பொண்ணை போட்டு அடிக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. நீங்க சைலண்டா இருங்கம்மா, என்ன ஆல்ரெடி நான் கொலை வெறியில இருக்கேன், அப்புறம் நான் இவளை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, என்னடா ஆச்சு அப்படி ஏதிராச்சு வாயை திறந்து சொல்லி தொலையேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவ என்ன பண்ணியிருக்கா தெரியுமா, இவ எவ்வளவு தைரியம் இருந்தா கரெக்டா நானும் அம்மாவும் பேசிட்டு அது ஒட்டு கேட்டு பத்திரத்தை மாத்தி வச்சுப்பா, என்ன அஞ்சலி இது சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி அதில் என்னடா இருக்கு இப்ப அவ அவ ஆசையை தான் பண்ணா அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே நம்ம ஜானகி பலான்னு ஒரு அடி விடுறாங்க பாருங்க பைரவிக்கு. அப்படியே பைரவிக்கு ஒரு பக்கம் கண்ணம் பழுத்துறது, அஞ்சலி இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைரவிக்கு என்னங்க எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி எதுவுமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தாங்க. ஆனா அஞ்சலி பண்றதெல்லாம் பார்த்தா ஒருவேளை ஒரே அடியா எல்லாத்தையும் ஆட்டே போட்டு போனாலும் போயிடுவா, இவளை இந்த வீட்டுல வைக்கிறது தான் ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் அவளுக்கு புத்தி வந்துக்குது போல. உடனே இவளை எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம்னு சொல்லிட்டு உடனே நான் சும்மா சொல்லி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாக்கணுமே அஞ்சலி இருந்து நீ எதுக்கடி இந்த மாதிரி எல்லாம் பண்ற, என் புள்ளி எப்படியாவது ஒழிச்சு கட்டிருந்தா நீ பிளான் இருக்கேன், அந்த சொத்து தான் உனக்கு வேணுமா, அப்படி என்னடி சொத்து சொத்துன்னு அலையிற, அந்த சொத்துக்காக நீ என்ன பண்ண சொல்லிட்டு என்ன வேலை செஞ்ச, ஒரு உருப்படியான விஷயம் செஞ்சிருக்க, வந்தது வந்து அந்த குடும்பத்தை கூட எப்படி பிரிக்கலாம் எப்படி நாசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணத்தோட தான் சுத்தி இருந்த அந்த குடும்பத்துக்காக நீ என்ன பண்ணிருக்க இது வரைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்க உடனே எதுவுமே பேச முடியாம ஒரு சூழ்நிலையில அவங்க நின்றுட்டாங்க. அட போங்கடா, நாம இப்போதைக்கு எதுவுமே பேசணும், நம்ம எது பேசினாலும் தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிராங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தாஜா இருக்கிறாங்களோ அவங்க வந்து வேற லெவல்ல வெறி கொண்டு சினம் கொண்ட சிங்கம் மாதிரி ஒரு பக்கம் வந்துன்னு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே கூட சண்டை போடுறதுக்கு தாங்க. ஐயோ எஸ்எஸ்கே நீ என்ன சொன்ன, கௌதமோட சொத்து எல்லாமே நம்ம ஆட்டியா போட்டுடலாம், அது எப்படியா பிளான் பண்ணி நம்ம அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிருந்தேன். இப்போ என்னடானா அந்த அஞ்சலி எல்லாத்தையும் அடிக்கிற மாதிரி இருக்குது, இதை இப்படியே விடக்கூடாது, ஏன் அஞ்சலி அடிச்சுட்டா அதுக்கப்புறம் அஞ்சலி கிட்ட இருந்து எப்படியும் பிடிங்கி தரும், ஆனா நம்ம கிட்ட வந்தாதான் எப்படியும் அனுப்புறதுக்கு வாய்ப்பே இருக்காது, நாம தான் ஆள் அவங்க சொத்தெல்லாம் அவளை பிச்சைக்காரமா நிக்க வைக்கணும், அஞ்சலியாவது மயிராவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன தாட்சாயணி இப்படி இருக்கு நீ, அஞ்சலி நம்ம பொண்ணு மாதிரி பொண்ணா, நமக்கே ஒரு பொண்ணும் இல்லை, இதெல்லாம் அவ்வளோ வேற பொண்ணு ஏற்றுக்கலாம், அவள் எவ்வளோ பேர் கேடு கெட்டவ, அதுக்கு மேலே கேடு கெட்டவமா நாம அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பேசின்னு இருக்காங்க. இவங்களோட சுயரூபம் தெரியாம அந்த அஞ்சலி ஒரு பக்கம் எல்லாத்துக்கும் அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தாம் தூம் தடாலடின்னு சுத்தின்னு இருக்கா. ஆனா எல்லாம் உண்மை தெரிய வந்த பின்னாடி தான் தெரிய போகுது, இவ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி எவ்வளோ பெரிய பித்தலாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்தா அதுக்கப்புறம் ஐயோ சாமி இதுக்கப்புறம் இவங்க கிட்ட வச்சுக்கூடாதா சாமி, வச்சுக்கினா நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் ஆகும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம சொல்லிவிட்டு போங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து கொலை வெறியில இருக்க மாவனை யாரையும் கொல்லாம விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் விடுறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.